அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மாசி மாதம் சர்வ அமாவாசை என்று செய்ய வேண்டியவை என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பொதுவாக புதிய காரியங்களை வளர்பிறையின் துவக்க நாளிலிருந்து ஆரம்பிப்பது நலம் என்று மக்கள் நம்புகிறார்கள். அமாவாசைக்கு பிறகு வரும் தினங்களை வளர்பிறை நாட்கள் என்றும் அழைக்கின்றோம். எனவே புதிய காரியங்களை வளர்பிறையின் துவக்க நாளிலிருந்து ஆரம்பிப்பது நல்லதென்று நம்புகிறார்கள். சிலர் அமாவாசை என்பது சந்திரன் இல்லாத நாள், அதாவது பூமிக்கு சந்திரன் தெரியாத அன்று இருட்டாக இருக்கும். எனவே இருட்டு பொழுதில் நற்காரியங்களை செய்யக்கூடாது என்று நம்புகிறார்கள். இதில் எது சரி என்று முடிவெடுப்பது மகா சிரமமான காரியமாக இருக்கிறது. அவரவர் நம்பிக்கை அவரவருக்கென்று பொதுவாக சொல்லிவிட்டு போகலாம். ஆனால் அது சரியில்லை. ஜோதிட சாஸ்திரம் மற்றும் வானியல் சாஸ்திரத்தின் அடிப்படையில் பார்க்க வேண்டும். அமாவாசை தினத்தில் சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கின்றன. அன்று இவ்விரு கிரகங்களும் ஒரே ராசியில் இருக்கும். அதே நேரத்தில் இரண்டு கிரகங்களின் ஆகர்ஷண சக்தியும் மிக அதிகமாக இருக்கும். இதனால் மனித மூளையின் துரிதமான மாற்றங்கள் நிகழும் வாய்ப்பு நிறைய உண்டு. அதாவது மனம் கொந்தளிப்பான நிலையிலேயே இருக்கும். எனவே அந்த தினங்கள் சுபகாரியங்கள் செய்வது கூட தவறு அல்ல. ஆனால் புதிய காரியங்களை துவங்குதல் கூடாது என்பதே சரியான கருத்தாகும். அமாவாசை என்று முன்னோர்களையும் பெரியோர்களையும் வழிபடலாம். இழந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். குலதெய்வ வழிபாடு செய்யலாம். இன்றைய தினம் அம்மன் வழிபாடு செய்வது சிறந்த பலனை தரவல்லது. அமாவாசை என்று வீட்டு வாசல் முக்கியமாக கோலம் போடக்கூடாது. இது தவறான செயலாகும். நம் முன்னோர்கள் பூமியை நோக்கி வருவதாக இன்றைய நாட்களில் ஐதீகம் இருக்கிறது. முன்னோர்கள் தானே வீட்டிற்கு வந்தால் என்ன என்பார்கள் சில மனிதர்கள். வரலாம், தவறில்லை. ஆனால் இறந்தவர்களாக இருப்பதினால் அவர்கள் வரும்போது ஏற்படும் ஒருவித அதிர்வலைகள் சிலவித பிரச்சனைகளை, அதாவது பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எனவே இதுதான் இவ்வாறு சொல்லப்படுகிறது. இன்றைய தினம் முக்கிய முக்கியமான கடினமான வேலைகள், உடல் ரீதியான வேலைகள் எதுவும் செய்யக்கூடாது அமாவாசை நாட்கள். அவ்வாறு செய்யும் போது தவறி அடிபட்டால் இரத்த காயம் ஏற்படும். அடிபட்ட வீரியம் அதிகமாக இருக்கும், சீக்கிரம் ஆறாது.
அமாவாசை என்று பதட்டமும் கோபம் ஏற்பட்டால் முடிந்த அளவு மௌனத்தையே கடைபிடிக்க வேண்டும். அமாவாசை என்று மௌன விரதம் இருப்பது மிக சிறந்த பலனை தரவல்லது. உங்களை நீங்கள் உணர வைப்பதற்கான விரதமாய் மௌன விரதம் இருக்கும். அன்றைய நாள் உங்களால் முடிந்த அளவுக்கு தானம் தர்மம் செய்வது ஐஸ்வர்யத்தை பெருகும். தேவையற்ற முடிவுகளை அமாவாசையில் எடுப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். முக்கியமாக அமாவாசை நாட்கள் என்று சொன்னால் அது மாபெரும் சிறப்புமிக்க நாளாகும். முக்கியமாக என்ன செய்ய வேண்டும் என மக்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அமாவாசை என்று நாம் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்களை தெரிந்து கொண்டு அவற்றை செய்ய வேண்டும். குலதெய்வத்தை வழிபடுவதும் அம்மன் வழிபாடு நடத்துவதும் மிக சிறப்பான பலனை தரும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டும். கோபம் பதற்றம் வேண்டாம். முடிந்தால் பேசாமல் இன்றைய நாட்களில் மௌன விரதம் இருப்பது உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். முக்கியமாக அமாவாசை என்று நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் அனைத்தும் நல்ல பலன் தரும். முக்கியத்துவம் வாய்ந்த அமாவாசை நாட்களில் மாபெரும் சிறப்பம்சம் மிக்க நாளான இன்றைய நாட்களில் சில கேள்விகளை கேட்க வேண்டும். முக்கியமாக எதை செய்தாலும் சற்று அமைதியுடன் இருக்க வேண்டும். அன்று நாம் என்னென்ன செய்யலாம் என்றால், பொதுவாக அமாவாசைக்கு பின் பௌர்ணமி வரை உள்ள வளர்பிறை காலத்தில் நாம் எந்த ஒரு புதிய காரியங்களும் சுபகாரியங்களையும் ஆரம்பிக்கக்கூடாத நாட்களாகும். சூரியனும் சந்திரனும் இணை இணையக்கூடிய நாள்தான் அமாவாசை. அன்றைய தினம் இருவரும் ஒரே ராசியில் சஞ்சரிப்பார்கள். அந்த நாள் இரு கிரகங்களின் ஆதர்ஷண சக்தி மிக அதிகமாக இருக்கும். இதன் காரணமாக மனித மூளையில் சில மாற்றங்கள் நிகழ வாய்ப்பு உள்ளது. இதன் காரணமாக நாம் மனம் கொந்தளிப்பு அல்லது சில சஞ்சலத்துடனேயே இருக்கும். அதனால் அன்றைய தினம் புதிய செயல்களை தொடங்குதல், சுபகாரியங்கள் கண்டிப்பாக செய்வது கிடையாது. அமாவாசை தினத்தில் செய்ய வேண்டிய சிறப்பான விஷயம் என்னவென்றால் முன்னோர்களையும் பெரியோர்களையும் வழிபடுவதுதான். இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். அமாவாசை தினத்தில் முன்னோர்கள் வழிபாடு செய்யும் போது மணியடித்து வழிபடக்கூடாது. அவர்களுக்கு படையல் வைப்பதோடு காக்கைக்கு உணவு வைத்து விட்டு தான் குடும்பத்தில் உள்ளோர் சாப்பிட வேண்டும். முன்னோர்கள் படம் வைத்து பூ வைத்து பொட்டு வைத்து படையல் வைக்காவிட்டாலும் அவர்களை வணங்கி நாம் தயாரித்த உணவை காக்கைக்கு வைத்து விட்டுதான் சாப்பிட வேண்டும். அதேபோல் நாம் குலதெய்வத்தை வழிபடுவதும் அம்மன் வழிபாடு நடத்துவதும் மிக சிறப்பான பலனை தரும். இந்த சிறப்பான நாள் புண்ணியத்தை சேர்க்க உங்களால் முடிந்த அளவு ஏழை எளியோருக்கு தான தர்மங்களை செய்து வரலாம். பசுவுக்கு கீரை வணங்கலாம்.
பொதுவாக நம் வீட்டு வாசல் கோலமிடுவது இறைவனை வரவேற்பதற்காகத்தான். ஆனால் அமாவாசை தினங்களில் வரக்கூடிய நம் முன்னோர்கள் நம் வீட்டில் வர நினைத்தாலும் வீட்டு வாசல் இருக்கும் கோலத்தால் திரும்ப சென்று விடுவர். இறந்தவர்களாக இருப்பதினால் அவர்கள் வரும்போது சில அதிர்வலைகளை ஏற்படும். அதனால் சில வித பிரச்சனைகள் நமக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றன. அமாவாசை தினத்தில் நாம் மிக கடினமான புதிய முயற்சிகளையும் செய்யக்கூடாது. அப்படி செய்யும்போது உடலில் ஏதேனும் சிறு காயம் ஏற்பட்டாலும் அதன் வீரியம் மிக அதிகமாக இருக்கும். அதனால் ஏற்பட்ட காரியம், அதாவது காயம் ஆறுவதற்கு சில முன்பு கூறியது போல தாமதமாகும். இன்றைய தினம் உணர்ச்சி வசப்படுவதையும் ஏதேனும் தவறான முடிவுகளை எடுப்பதையும் கோபம் பதற்றம் வேண்டாம். முடிந்தால் பேசாமல் சற்று அமைதியுடன் இருக்க வேண்டும். அனைத்து மனிதர்களிடமும் அன்பு காட்டி இன்றைய நாட்கள் நடக்க வேண்டும். முக்கியமாக அமாவாசை நாட்களில் முக்கியமாக நமக்கு ஏதேனும் ஒரு குறை, அதாவது திருமண தடையாக இருக்கட்டும், குழந்தை பேறு தடையாக இருக்கட்டும், ஏதேனும் ஒரு குறை இருந்தால் இன்றைய தினத்தில் முதிய அதாவது பெரியோர்களை மனதில் நினைத்து கொண்டு, இறந்தவர்களை மனதில் நினைத்து கொண்டும், குலதெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டும், எங்களுடைய அதாவது நாம் இறந்தவர்களான பெரியோர்களிடம் ஏதேனும் ஒரு குறைந்தை இருந்தால் மட்டுமே நமக்கு திருமணம் ஏற்படுவதில் தாமதம் ஏற்படும், குழந்தை ஏற்படுவதற்கான தாமதம் ஏற்படும். ஆகமையால் இன்றைய நாட்களில் அந்த பெரியோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து மனதில் குலதெய்வத்தை நினைத்து கொண்டு வழிபாடு செய்தால் அனைத்தும் நல்லபடியாக முடியும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.